எங்கள் மீனாட்சி மருத்துவமனையில் ஒரு கஷ்டமான ஒரு சர்ஜரியை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். பேஷண்ட் சைட்லேயும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ அது உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ அதை பற்றி ஒரு சின்ன ப்ரெசன்டேஷனும் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம ஹாஸ்பிட்டலில் இப்போ நாங்கள் ஒரு ஆர்த்தோ டீம் வந்து அனைத்து விதமான காம்ப்ளெக்ஸ் ட்ராமான்னு நமக்கு தெரியும். ஒரு சிக்கலான எலும்பு முறிவுகள் நேரடியாக நம்ம ஹாஸ்பிட்டல் வரவங்களுக்கு நம்ம நல்ல முறையில் ஆரம்பத்திலேயே சர்ஜரிஸ் பண்ணிடுறோம். ஒரு சில பேஷண்ட்ஸு வெளியில் சர்ஜரி, ஒரு அவசர சர்ஜரி பண்ணி அதனுடைய பாதிப்பில் சரியாக இணையாமல் கூட சில பேர் வருவாங்க. அவங்களையும் வந்து நம்ம ரிசீவ் பண்ணி நல்ல முறையில் சர்ஜரிஸ் பண்ணி அவங்களையும் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பழையபடி நடக்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த மீட்டிங். ஆக்சுவலாக மிகப்பெரிய எலும்பு முறிவு ஏற்பட்டு அது கடுமையான வலி ஏற்பட்டது. அதை வந்து முதல் அறுவை சிகிச்சை இருந்தாலும் கூட அது சரியான முறையில் அது இணையாமே இருந்தது. ஸோ இது வந்து ஒரு பேஷண்ட் ஹிஸ்ட்ரி எல்லாருக்கும் தெரியுதுன்னு நினைக்கிறேன். பேஷண்ட் கொஞ்சம் கனமான பேஷண்ட், எல்டர்லி ஒபீஸ், 50 வயதை தாண்டின பேஷண்ட். அவங்க உடல் எடை அதிகமான எடையோடு இருந்தவங்க. இடது இடுப்பில் அவங்களுக்கு பலமான அடி, லெஃப்ட் ஹிப்பில். ஸோ மெயின் கம்ப்ளைண்ட் வந்து கடுமையான வலி, இடது இடுப்புலையும் இடது துடைப்பகுதியிலையும் கடுமையான வலி இருந்ததுங்க. அப்போது அவங்களுடைய ஹிஸ்ட்ரி வைஸ் பார்க்கும் பொழுது 2 மேஜர் சர்ஜரி அவங்க வெளியே ஹாஸ்பிட்டலில், அவுட் சைட் ஹாஸ்பிட்டலில் அவங்க ரெடி பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. இந்த சர்ஜரி பண்ணியும் அவங்களுடைய அந்த வலி வந்து குறையில, நிற்கிறது நடக்கிறது முடியாமே இருந்திருக்காங்க. அப்போ எத்தனை நாட்களாக அந்த சிரமத்தோடு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 4 வருஷம். 4 வருடங்களாக அவங்க வீல் சேர் ப்ளஸ்ஸு படுக்கையில் தான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து இருந்திருக்கு. ஸோ அந்த நிலையில் அவங்களுக்கு பொருளாதார நெருக்கடியும் அதிகமாகிடுச்சு, மன அழுத்தம், மன சஞ்சலங்களும் அழுத்தமும் அதிகமாகிடுச்சு. 4 வருஷமாக அவங்களுடைய ரெகுலர் ஒர்க் எதுவும் பண்ண முடியல. இடது பக்கம் பார்த்தீங்கன்னா இடுப்பெலும்பு நல்லா இருக்குது, பின்னும் பந்து நல்லா இருக்குது, கழுத்து நல்லா இருக்குது. இந்த கொண்டையோடைய அடிப்பகுதியில் அந்த கேப், இது உள்ள ராடு வேற இருக்குது, ஸ்க்ரூவும் பந்து போட்டிருக்காங்க. இருந்தாலும் அந்த கொண்டையோட அடிப்பகுதி இணையாமையே இருக்குது, அந்த கேப்போடய இருந்திருக்கு. அதுதான் இவங்க ஃபஸ்ட் டைமு எங்களுக்கு இந்த பேஷண்ட் வந்து எக்ஸ்ரேயோட வந்திருக்கு. இது அவங்களுடைய முழு துடையெலும்பை நேர் படம் சைடு படம் எடுத்திருக்கோம். இப்போ மேலே என்ன தெரியுதுன்னா அந்த கேப் தெரியுது நமக்கு, எக்ஸ்ரேலேயே தெரியுது. கீழே நமக்கு என்ன தெரியுதுன்னா அந்த ஸ்க்ரூஸ், அந்த ராடையும் துடையெலும்பையும் இணைக்கக்கூடிய ஸ்க்ரூஸ் எல்லாமே பிரேக் ஆகி உடஞ்சிருக்கு.
அது உள்ள அந்த ராடில் இணைப்புலையும் இல்லை, நேர்படத்துலையும் சரி சைடு படத்துலையும் சரி. 3D முப்பரிமாணத்தில் நம்ம முன்பக்கம் பின்பக்கம் உள்பக்கம் வெளிப்பக்கம் கம்ப்ளீட்டாக எல்லாமே 3Dயில் நம்ம சிடியில் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நமக்கு அந்த அனைத்து விதமான இன்வெஸ்டிகேஷன்ஸும் நம்ம வச்சிருக்கிறதுனால பேஷண்ட்டுடைய முழுமையான பரிசோதனையை நம்ம இங்கேயே பண்ணிடுறோம். ஸோ இது ரிப்போர்ட்டு, சிடி ரிப்போர்ட்டில் அவங்களுடைய ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா அதில் கிளியராக கொடுத்துட்டாங்க. நோ கேலஸ், அது எலும்பு அது கூடலை, கேலஸ்னால் நமக்கு கால்சியம் படியிறது. அதுபோல் அந்த இம்ப்ளான்ட் வந்து கொஞ்சம் லூசன் ஆயிருக்கு அது சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது உள்ள இன்ஃபெக்ஷன் எதுவும் மேஜராக இல்லை. சலங்கள் 5லேருந்து 6 மணி நேரம் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணி அறுவை சிகிச்சைக்கு பிறகு எடுத்த எக்ஸ்ரே இது. ஸோ இது நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒரு 2 மாதம் சர்ஜரிக்கு பிறகு எடுத்தது. இதில் 3 விதமான சர்ஜரி ஒரே மயக்கத்தில் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுதான் இப்போ வந்து இதில் பெரிய சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். அது 3 சர்ஜரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல போன் கிராஃப்டிங்னு சொல்லுவோம். அந்த கேப்பை வந்து அவங்களுடைய எலும்பு துகள்களை கொண்டே நிரப்பியிருக்கோம். அது அவங்களுடைய எலும்பு துகள்களை அந்த கேப்பில் நிரப்பியிருக்கோம். Bone grafting first surgery. அடுத்தது பிளேட் ஆக்மெண்டேஷன், அதாவது அவங்களுக்கு அந்த இம்ப்ளான்ட் லூஸாக இருந்திருக்கு, அப்போ அந்த எலும்புகள் அசைவு இருந்துக்கிட்டே இருந்தது. அதை நிறுத்துறதுக்கு நம்ம வந்து ஒரு அடிஷ்னல் பிளேட் கொடுத்து அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், ஸ்க்ரூ மூலமாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், பிளேட் ஆக்மெண்டேஷன். அப்புறம் இந்த கீழே வந்து ராடு வந்து போனோட சரியாக இணையாமல் அந்த ஸ்க்ரூஸ்லாம் உடைஞ்சிருந்தது. அப்போ நம்ம ஸ்க்ரூ வந்து ரீஃபிக்சேஷன், அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய ராடை நம்ம இந்த ரீஃபிக்சேஷன் அந்த ஸ்க்ரூஸு பண்ணியிருக்கோம். இது 3 சர்ஜரியுமே கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் ஆச்சு. அதுக்கு நேர காலம் பார்த்தீங்கன்னா அது வந்து anaesthesia time plus surgical time எல்லாமே நமக்கு வந்து ஒரு லாங் டியூரேஷனில் தான் இது பண்ணோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் பிறகு நமக்கு இதில் என்ன ஒரு ரிஸ்க் இருந்ததுன்னா எப்போ வேணாலும் திரும்ப ஒரு பிரேக்கேஜ் போகலாம்.
கோணலாக இருந்தால் வெயிட்டு தாங்க.
ஏன்னா பேஷண்ட்டுடைய வெயிட் அதிகம் இருக்கிறதுனால, இல்லை இன்ஃபெக்ஷன் போகிறதுக்கும் ஒரு சின்ன வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருந்தது.
அந்த கலர் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும்.
ஒவ்வொரு முறை எக்ஸ்ரே எடுத்து நம்ம போட்ட பிளேட் ஸ்க்ரூ கரெக்டான பொசிஷனில் இருக்கா, அந்த கேப்பில் கால்சியம் படிஞ்சு வந்துட்டு இருக்கா, கீழே போட்ட ஸ்க்ரூஸ்லாம் லூசன் ஆகாமல் இருக்கான்னு நாங்கள் எக்ஸ்ரே ஒவ்வொரு மாதமும் எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். இது 3ஆவது மாதம் எடுத்தது. நெக்ஸ்ட் 5வது மாதம் அந்த கேப் ஓரளவு நமக்கு கொஞ்சம் படிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் அந்த இன்ஃபெக்ஷன்லேருந்து மீண்டு வந்தது தெரிஞ்சுது. இம்ப்ளான்ட் எதுவுமே லூசன் ஆகலை, நிறைஞ்சு வந்துகிட்டு இருக்கு. பிளேட் ஸ்க்ரூ பொசிஷன் கரெக்டாக இருக்குது. ஸோ இது ஒரு 16 மாத பிறகு எடுத்தது. ஸோ எங்கேயுமே வந்து அந்த பிளேட் ஸ்க்ரூ எதுவும் லூசன் ஆகலை, நம்ம பண்ணது அந்த கேப் நிறைஞ்சிருக்கு, கீழே போட்ட ஸ்க்ரூவும் கரெக்டாக இருக்குது, இன்ஃபெக்ஷன் எதுவும் இல்லை. Next slide. So இது 21 மாதங்கள் ஆன நிலையில் நம்ம வந்து ஒவ்வொரு முறை அந்த 3 பொசிஷனும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோம். Next slide.
இதான் இப்போ கடைசியாக எடுத்த இப்போ எக்ஸ்ரே. அப்போ அந்த கேப் கம்ப்ளீட்டாக நிரம்பிருச்சு. பிளேட் ஸ்க்ரூ எதுவுமே லூசன் ஆகலை, ஸ்க்ரூ எதுவும் பிரேக் ஆகலை, கீழே போட்ட ஸ்க்ரூவும் லூசன் ஆகலை, கரெக்டாக இருக்குது. இடுப்பு முழுமையான இது. இப்போ முன்ன மொதல் எக்ஸ்ரே உங்களுக்கு பார்த்த ஞாபகம் இருக்கும், கேப் இருந்ததெல்லாம் இப்போ நிறைஞ்சு வந்துருச்சு. அப்போ எதுவுமே வந்து நம்ம போட்டது லூசன் ஆகலை, கரெக்டாக. அந்த முழங்கால் தேய்மானம் அந்த சிடி ஸ்கேன்லேயே நமக்கு இருந்ததுனால கால் ஊனும் பொழுது கொஞ்சம் முழங்கால் வலி கொஞ்சம் இருக்குது. மற்றபடி தொடையில் உங்களுக்கு வலி இல்லை. இப்போ வந்து அவருக்கு சப்போர்ட் இல்லாமல் நடக்கக்கூடிய நிலையில தான் இருக்காங்க. நெக்ஸ்ட், இப்போ எந்த ஒரு பேஷண்ட்டுமே இந்த மாதிரி ஒரு இது வரும்போது ப்ராப்பர் ப்ரீ ஆப்ரேட்டிவ் எவாலுவேஷன், நம்ம சர்ஜரிக்கு முன்னாடி கம்ப்ளீட்டாக அவங்கள வந்து பரிசோதனை பண்ணுறது. அது கிளினிக்கலாக பரிசோதனை பண்ணுறதும் இருக்குது, ரேடியோலாஜிக்கலாக பரிசோதனை பண்ணுறதும் இருக்குது. அது முழுமையாக நாங்கள் அந்த பேஷண்ட்டுக்கு செஞ்சுருந்தோம். Psychological approach to the patient. So patient மனநிலையும் நம்ம வந்து கொஞ்சம் அவங்களுக்கு சாதகமான முறையில் நம்ம ரிசீவ் பண்ணி அவங்களுக்கு எல்லா விவரங்களும் சொல்லி அது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் அப்ரோச் இருந்தால் தான் இந்த பேஷண்ட்ஸ்லாம் நம்ம வந்து நல்லபடியாக ரிசல்ட்ஸ் கொடுக்க முடியும். அந்த விதத்தில் நாங்கள் செஞ்சுருந்தோம். இது வந்து சிங்கிள் ஸ்டேஜ் சர்ஜரி ரெண்டு விதமாக இருக்குது. இதையே கூட ஸ்டேஜாகவும் பண்ணலாம். பட் எங்களுடைய டீம் வந்து கார்டியாலஜி ப்ளஸ் அந்த டீம்லாம் நல்ல டீமாக இருந்ததுனால சிங்கிள் ஸ்டேஜ்லேயே அனஸ்தீசியா கொடுத்து அந்த 5லேருந்து 6 மணி நேரத்தில் இந்த சர்ஜரி எங்களால் பண்ண முடிஞ்சுது. அதனால் ஸ்டேஜ் சர்ஜரி நாங்கள் பண்ணலை, சிங்கிள் ஸ்டேஜ்லேயே பண்ணியிருக்கோம். 3 பெரிய ஆப்ரேஷன் ஒரே அனஸ்தீசியாலேயே பண்ணியிருக்கோம். ஸோ அட்வான்ஸ்டு ஆப்ரேட்டிவ் எக்யூப்மெண்ட்ஸும் வேணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய சர்ஜரி பண்ணும்பொழுது நமக்கு வந்து ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அந்த பவர் ட்ரில்லேருந்து லேமினார் ஏர்ஃப்ளோ தேட்டர்லேருந்து நமக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் தேட்டரில் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி சர்ஜரிஸ் நம்ம எங்களால் பண்ண முடியுது. ஸோ மல்டி டிசிப்ளினரி மெடிக்கல் சர்வீசஸ்ங்கிறது நம்ம டீம் ஒர்க். இந்த எல்லா ஸ்பெஷாலிட்டி டாக்டர்ஸும் இங்கே இருக்கிறதுனால இந்த பேஷண்ட்டுக்கு நாங்கள் நான் சொன்ன மாதிரி orthopaedics, cardiology, anaesthesiology, physiotherapy, nursing care எல்லாமே நல்ல ட்ரெயின்டு மெடிக்கல் பர்சன்ஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் எங்களால் பண்ண முடியுது. ஸோ டெர்ஷியரி ட்ரீட்மெண்ட் கேர் அப்படிங்கிறது இப்போ வெளி ஹாஸ்பிட்டலில் பண்ணி சக்ஸஸ் ஆகாமல் போன பேஷண்ட்டை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக சர்ஜரி பண்ணியிருக்கோம். அதுதான் டெர்ஷியரி கேர். ஸோ அச்சீவ்மெண்ட்டில் இது ஒன் ஆஃப் the achievement. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல். ஸோ இது அர்த்தம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். டிசீஸ் it's cos, இது எதனால் வந்திருக்கு அப்படிங்கிறத ஆராயிறது, அப்புறம் அவருக்கு கூட இருக்கக்கூடிய கஷ்டத்தை குறைக்கிறது, கம்ப்ளீட்டாக எக்ஸாமைன் பண்ணுறது, தென் நம்ம சர்ஜன்ஸுடைய ஸ்கில்லை நம்ம எக்ஸிக்யூட்.